ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குவைத் ஏர்போர்ட்டில் நிற்கிறோம். இது வந்து terminal four, terminal ஃபோரில் Kuwait Airways அதில் நிற்கிறோம். Welcome to Kuwait ஹபீபி, come to Kuwait. Okay friends,
Hello, my friend. How are you? What is your iqama?
fine.
What is your kafala?
This is the Kuwait airport.
Yes, this is our airport, and uh, we are gonna take Qadir and we're gonna we are gonna send him to uh, India soon, inshallah.
Kuwait airport and departure. Yeah.
Yes, Qadir not good because He make a lot of good.
Friends, இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரே கலர் ட்ரெஸ்ஸை போட்டிருக்கிறது நம்ம குவைத்தியோட மகன். அந்த பிளாக் வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம் குவைத் ஏர்போர்ட்டுக்குள்ளே உள்ளே போகலாம். இந்த ஏர்போர்ட் வந்து சமீபமாக கட்டி ஒரு ஆறு வருஷம் ஆகுது. ஆனால் இப்போ நுழைஞ்சாங்கன்னா அப்படியே பல பல பலன்னு வச்சுருப்பாங்க. வாங்க நம்ம உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா நீளமாக தான் இருக்கும், அகலமாக இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பின்னாடி அப்படியே ரன்வே இருக்குது. இந்த பில்டிங்கோட அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா உடனே பக்கத்துலேயே ரன்வே இருக்குது. இது வந்து ரன்வே இருந்த இடத்துல இந்த இடத்த வந்து அப்படியே இந்த குவைத் ஏர்வேஸுக்காக இந்த இதை ஒரு புதுசாக டெர்மினல் அப்படியே கட்டி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்டு, இப்போ நாம் இனிமேல் அடுத்து இந்த வீடியோவுக்கு அடுத்து என்ன போட போகிறோம்னா, நம்ம இங்கே குவைத்தில் நம்ம ரிலேட்டிவ்க்கு ஒரு விசா எடுத்திருக்கோம், டிரைவர் விசா. அவங்க வந்து இந்த குவைத்துக்கு வரத்து போகிறதுக்காக எப்படி என்ன டீட்டெயில் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதில் அவங்க சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் நான் குவைத்துக்கு வரும்போது உள்ள அனுபவத்தை, குவைத்து விசா வந்ததுக்கப்புறம் என்னென்ன செஞ்சேன் அப்படிங்கிறத எல்லாம் வச்சுருக்கேன். அது இல்லாமல் வரும்போது ஃப்ளைட்டில் ஏறி வந்த வீடியோலாம் இருக்குது, கிட்டத்தட்ட இப்போ ஒரு வருஷமாக இருக்குது. அதை அந்த வீடியோவை அப்படியே மேக் பண்ணி இனி குவைத்துக்கு வரும்போது என்னென்ன தேவை அப்படிங்கிறத இதுக்கு அடுத்த வீடியோங்களில் போடலான்னு இருக்கேன். அது புதுசாக குவைத்துக்கு வர உள்ளவங்க அல்லது வர நினைக்கிறவங்களுக்கு உள்ள ஒரு அனுபவமாக இருக்கும், அவங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அதனால் எப்பவும் போல் நம்ம வீடியோக்களை பார்த்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். நாம் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.